நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த சில வாரமாக நாம் அந்த பிரெட்டு செய்கிறது எப்படி, அது உண்டான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ, கேக்குக்கு, குக்கீஸ்க்கு, இந்த மாதிரி வீடியோஸ்ல எல்லாமே ஒரு விஷயம் காமனாக பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா, ஹை gluten ஃப்ளாராக இருந்ததுன்னா பிரெட்டுக்கு நல்லது, லோ gluten ஃப்ளாராக இருந்ததுன்னா குக்கீஸ்க்கு, கேக்ஸுக்கு இதுக்கெல்லாம் நல்லது. அதே மாதிரி பிரெட்டுக்கு பிரெட் ஃப்ளார், கேக்கு கேக் ஃப்ளார், இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். இதுலெல்லாம் காமனாக நீங்கள் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா gluten அப்படின்றது. gluten அதிகமாக இருந்தால் பிரெட்டுக்கு நல்லது, gluten கம்மியாக இருந்தால் கேக்குக்கும் குக்கீஸுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ பிரெட் ஃப்ளார் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து பன்னெண்டுலேருந்து பதினாலு பர்சன்ட் gluten இருக்கும். கேக் ஃப்ளார் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஏழுலேருந்து ஒம்பது பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக இருக்கும். ரெண்டுக்கு நடுவில் தான் நம்மகிட்ட கிடைக்கிற இங்கே ஃப்ளார் வந்து ஆல் பர்பஸ், அதோட gluten பர்சன்டேஜ் இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் குளூட்டன்னா என்ன, அது எப்படி இருக்கும், அதை எப்படி டெஸ்ட் பண்ணுறது, இந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஏன் முக்கியம் அப்படின்னா, குளூட்டனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரெட்டோ இல்லை குக்கீஸோ கேக்கோ பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் என்ன நடக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷனோட நீங்கள் செய்வீங்க. அப்போ அந்த ப்ராடக்ட் வந்து பெட்டராக இருக்கும். அதுக்கு தான் முதல் கேள்வி, குளூட்டன்னா என்ன? gluten அப்படின்றது கோதுமையில் இருக்கிற புரோட்டீனுக்கு தான் அந்த பேர். இது வந்து நாலு விதமான gluten அதில் இருக்குது. அந்த நாலு விதத்தில் ரெண்டு விதமான gluten வந்து தண்ணியில் கரையக்கூடியது, அது வந்து சாலபிள் gluten சொல்லுவோம். இன்னொரு ரெண்டு டைப் வந்து தண்ணியில் கரையாதது, அது வந்து இன்சாலபிள் அப்படின்னு சொல்லுவோம். ஆல்புமின், குளோபுலின் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதுதான் வந்து சாலபிள் gluten, கரையக்கூடிய gluten அப்படின்னு சொல்றது. கிளியாடின், குளூட்டனின் அப்படின்னு ரெண்டு இருக்கு. இதுதான் வந்து தண்ணியில கரையாதது. இந்த ரெண்டு இன்சாலபிள் ப்ரோட்டீன்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து டோ ஃபெர்மெண்ட் ஆகிறப்போ எக்ஸ்பாண்ட் ஆகும். அப்போ எக்ஸ்பாண்ட் ஆகிறப்போ அது ஸ்ட்ரெச் ஆகிற கெப்பாசிட்டி இருக்கணும். இந்த ரெண்டு gluten தான், இன்சாலபிள் gluten தான் அந்த ஸ்ட்ரெச் ஆகிறதுக்கு தேவையான பவரை கொடுக்கும் பிரெட்டுக்கு. அதை தான் வந்து இப்போ நம்ம ஃப்ளாரில் டெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பவுலில் ஒரு நூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டோ மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மைதா கூட தண்ணி சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் நீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு gluten நல்லா டெவலப் ஆகும். இப்போ இந்த டோவை மிக்ஸ் பண்ணி gluten டெவலப் பண்ணியாச்சு. இப்போ இந்த டோவை இந்த டேப் வாட்டரில் அப்படியே கழுவிட்டே இருக்க போகிறோம். இது பண் இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டோவில் இருக்கிற கரையக்கூடிய எல்லாமே போயிடும். கடைசியில் கரையாதது என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம சொன்னோம் இல்லையா இன்சாலபிள் ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த gluten மட்டும்தான் இதில் இருக்கும். ஸோ இப்படியே நீங்கள் இதில் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த டோவே வந்து கொஞ்சம் கீழே போகிறது அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் கரையாதது, அது மட்டும்தான் இருக்கும். மற்றதெல்லாம் கரையக்கூடிய எல்லாமே போயிடும். இப்போ நூறு கிராமில் வாஷ் பண்ண வாஷ் பண்ண கரையக்கூடிய எல்லாமே இதுலேருந்து போயிடுச்சு. நமக்கு கடைசியாக இதுதான் மிஞ்சி இருக்குது. இப்போ இதோட வெயிட்டை பார்த்துடலாம். பாருங்கள், இருபத்தஞ்சு கிராம் இருக்குது. இப்போ இது இருபத்தஞ்சு கிராம் காட்டின உடனே அப்போ இருபத்தஞ்சு பர்சன்டாக gluten இருக்குது அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதுக்கு பேர் வந்து வெட் gluten அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் தண்ணி இருக்குது. இப்போது நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணோம் இல்லையா, gluten தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணோம், அதனால இதில் தண்ணி இருக்குது. ஸோ கரெக்டான gluten வெயிட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை அவனில் வந்துட்டு ஸ்லோ ஹீட்டில் பேக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இதில் இருக்க தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆயிரும். எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் ட்ரை gluten. அந்த குளூட்டனை பவுடர் பண்ணிட்டு பாக்கெட் பண்ணி மார்க்கெட்டுக்கு வரும். அதுதான் அந்த ஒன் கிலோ பாக்கெட்லலாம் வரும். கமர்ஷியல் பேக்கரிஸ்லாம் அதை வாங்கிட்டு, ஏன்னா நமக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான் மோஸ்ட்லி வர்றதுனால gluten வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணுவாங்க. அது ட்ரை பவுடராக இருக்கும். ஆனால் திரும்பவும் தண்ணி சேர்ந்த உடனே இது மாதிரி வெட் ஆயிரும். ஸோ அது கமர்ஷியல் பர்பஸ்க்கு கிட்டத்தட்ட எல்லா பேக்கரிஸுமே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மைதா இருக்குன்னா அது பிரெட் ஃப்ளாரா கேக் ஃப்ளாரான்னு டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு இந்த வெயிட்டோ வெட் குளூட்டனோட வெயிட்டு, அதுக்கப்புறமா ட்ரை குளூட்டனோட வெயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு பேராமீட்டர் இருக்கும். நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, பன்னெண்டு டு பதினாலு இல்லை ஏழு டு ஒம்பது, அதில் இருக்கான்னு பார்த்துட்டு அதை வச்சு தான் டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோதுமையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு டைப்பில் இருக்கும். ஒன்று வந்து ஹார்டு wheatன்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்டு wheatலேருந்து தான் வந்து பிரெட் ஃப்ளாருக்கு மைதா ரெடி பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து சாஃப்ட் ஃப்ளார்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து வந்து கேக் ஃப்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுவாங்க. அது வந்து குக்கீஸ்க்கும் கேக்குக்கும் யூஸ் பண்ணுவாங்க. மூணாவதாக வந்து டுரம் wheat அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து சமோலினாவாக இருக்கட்டும், இல்லைன்னா பாஸ்தா இருக்கட்டும், இதெல்லாம் அதில் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த குளூட்டனை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டோம் இல்லையா. இப்போ ஏன் வந்து இது பிரெட்ல முக்கியம் அப்படின்னா, இங்கே பாருங்க, ஸ்ட்ரெச் பண்ணோன்னா எப்படி பெருசாகுதுன்னு பார்த்தீங்க இல்லையா, எக்ஸ்பேண்ட் ஆகுது. இந்த எக்ஸ்பேண்ட் ஆகிற கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னா பிரெட்டு வந்து உங்களுக்கு மேலே ரைஸ் ஆகுறப்போ அதுக்கு ரைஸ் ஆகிற கெப்பாசிட்டி இருக்காது, அந்த அந்த ஸ்ட்ரென்த் இருக்காது மேலே வந்து நிற்கிறது மாதிரி. ஸோ இந்த gluten இந்த மாதிரி எலாஸ்டிக்காக இருக்கிறதுனால பிரெட்டுனால நல்லா ரைஸ் ஆக முடியும், ஸ்ப்ரெட் ஆக முடியும். அவனில் வச்சதுக்கப்புறம் கொலாப்ஸ் ஆகாமல் இந்த ஸ்ட்ரென்த்னால அதனால அப்படியே ஒரு பிளேஸில் நிற்க முடியும். ஸோ பேக் பண்ணி எடுக்கிறப்போ உங்களுக்கு பிரெட்டுக்கு நல்ல வால்யூம் கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த gluten ஸ்ட்ராங்காகவும் அந்த பர்சன்டேஜ்லாம் இருந்தது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பிரெட் ஃப்ளாருக்கு சூட்டபுளாக இருக்கும். ஆனால் அதுவே கேக்குக்கோ இல்லை குக்கீஸ்க்கோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே நெகட்டிவ் ஆயிரும். இந்த இது வந்து அந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை, ஏன்னா அதோட டெக்ஸ்சரே வேற. இப்போ இந்த gluten வந்து கோதுமையில மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லைங்க, இது வந்து பார்லிலையும் இருக்கு, ரைன்னு ஒரு கிரைண்ட் இருக்கு, அதுலேயும் இருக்கு. செலியாக் டிசீஸ் அப்படின்னு இருக்கு, அது வந்து ஒரு இம்யூன் ரியாக்ஷன் குளூட்டனுக்கு, gluten இன்டாலரன்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த டிசீஸ் இருக்கிறவங்க gluten உள்ள ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
இப்போ குளூட்டன்னா என்ன, அது எப்படி இருக்கும், அதை எப்படி கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணுறாங்க, இதோட பர்பஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.